வணக்கம். இது வந்து எதுக்கான பதிவுன்னா, சினிமா நடிக்கிற நடிகைகளுக்கான ஒரு பதிவு. நாம் சொல்லி யாரும் கேட்க போகிறது கிடையாது, சரிங்களா? இருந்தாலும் மனசில் ஒரு குமுறல் இருக்குது, சரிங்களா? ஒரு எரிமலையான ஒரு குமுறல் வந்து இருக்குது, சரிங்களா? ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு பணத்துக்காக காசுக்காக ஆபாசம் காட்டலாம், சரிங்களா? ஒரு சினிமாவில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு 10 நிமிஷம் ஒரு கால் மணி நேரத்தில் ஒரு ஆபாசத்தை காட்டிட்டு கூட போயிட்டா கூட அது கூட ஒரு மறைமுக பிரச்சனையாக போயிடும். என்னங்க எதுக்கு எடுத்தாலும் ஆபாச ட்ரெஸ்ஸாக தான் இருக்குங்க. ஆபாச ட்ரெஸ் சினிமாவில் தான் அப்படி போடுறாங்கன்னா, பப்ளிக்கில் வராங்க பாருங்கள். பப்ளிக்கில் வரும்போது என்ன கஞ்சத்தனமோ தெரியலை, என்ன ஒரு பற்றாக்குறையோ தெரியல. அவங்களுக்கு பாவம் நல்ல ட்ரெஸ் வாங்க கூட காசு இல்லையோ என்னவோ தெரியல, சரிங்களா? எப்படிங்க அவ்வளோ பப்ளிக்கில் அவ்வளோ ரசிகர்கள் எல்லாம் வர்ற ஒரு இடத்துல நம்ம ஒரு கொஞ்சமாவது ஒரு கலாச்சாரத்தோட ட்ரெஸ் மாற்றி போகலாங்கல்ல. என்னங்க அதை காட்டுறதுல அப்படி என்னங்க அவங்களுக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, சொல்ல முடியலங்க. அந்த மாதிரி ஒரு பப்ளிக் பிளேஸ்லலாம் சினிமாவில் நடிக்கிற நடிகைகள் ட்ரெஸ் போட்டு வரும்போது ரொம்ப டென்ஷன் ஆகுது, சரிங்களா? ஒரு பெண் தானே, பெண் தானே, உனக்கு கூசாதா? உங்களுக்கு கொஞ்சம் கூசாதா? கூச்சம், வெக்கம், மானம் இதெல்லாம் இருக்கவே இருக்காதா? பணம்னா அப்படியே வாயை பொளந்துட வேண்டியதானே. பணம் எதுக்குங்க ஆகும்? பணம் எதுக்கு ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அப்படி தீக்குச்சி கொளுத்தி போட்டோம்னா கொத கொத கொதன்னு எரிஞ்சு போயிடும், சரிங்களா? பணம்லாம் ஒன்றுக்குமே ஆகாது. சும்மா அந்த பணம் பணம் பணம்னு சொல்லி நம்ம எதையோ நோக்கி ஓடிட்டுருக்குறோம். அது மிக தவறு, சரிங்களா? தயவுசெய்து பணத்துக்காக ஆபாசத்தை காட்டி உடம்பை காட்டி விற்காதீங்க, சரிங்களா? அது ஒரு ரொம்ப ஒரு சீர்கேடான விஷயம். உங்களோட இது போகுதில்லை, உங்களோட இது போகுதில்லை, உங்களை பின்பற்றி வேற வர்றாங்க பாருங்க இளைய தலைமுறைகள், சரிங்களா? அதுகளும் அதே மாதிரி ட்ரெஸ் போட ஒரு வெக்கம் எல்லாத்தையும் வந்து விட்டுட்டாங்க, ஒரு கூச்சம். அந்த காலத்துலலாம் வந்து ஒரு முறைக்கார பையன் பார்த்தா கூட அப்படியே ஒரு வெக்கப்பட்டுட்டு போகிற ஒரு வெக்கம் இருக்கும், சரிங்களா? சும்மா பார்வையிலே ஒரு வெக்கம் இருக்கும். இப்போ அவுத்து போட்டால் கூட அது பொம்பளைகளுக்கு வெக்கம் வர மாட்டேங்குது. எதனாலனே ஒன்றும் புரியலை. எப்படி தான் இந்த கலாச்சாரம் இவ்வளோ தூரத்துக்கு மாறி போயிருக்கு. இந்த பணம் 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 பணத்துக்காக வந்து பணம் வாயை திறக்கணும் கண்டோம். இங்கே அது இல்லை, பெண்கள் எல்லாத்தையும் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சரிங்களா? சினிமா துறைகளை பார்த்து ரொம்ப கெட்டு போயிட்டுருக்குறாங்க சினிமா துறைக்காரங்க. தயவுசெய்து சொல்கிறேன், இது கண்டிஷனாக கூட சொல்கிறேன் நான், சரிங்களா? தயவுசெய்து இந்த உடுப்புகளை கொஞ்சம் மாற்றி போடுங்க, நல்லதில்லை. கொரோனா மாதிரி ஒரு மோசமான வைரஸ் வந்துச்சுன்னா வாயை பொளந்துட்டு பேன்னு போயிட வேண்டிதான், சரிங்களா? அந்த மாதிரி நடக்கிறதுக்கான ஒரு இதை உருவாக்கிறாதீங்க, மாற்றுங்க.